ஒரு அடர்ந்த காடுங்க. அந்த காட்டில் ஒரு குதிரை நடந்து வந்துட்டு இருக்கு. அப்படி நடந்து போகும்போது ஒரு கழுதையை பார்க்குதுங்க. அந்த கழுதை எதையோ தேடிக்கிட்டு இருக்குங்க. இதை பார்த்த குதிரை, ஏ கழுதையே, எதை ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்க, என்ன தேடுற அப்படின்னு கேட்குதுங்க. உடனே கழுதை சொல்லுது, இந்த மகிழ்ச்சி இருக்குல்ல, அந்த ஹாப்பினஸ், அதை தான் நான் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேன். அது எங்கே இருக்குது அப்படின்றதே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கே மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு குதிரை கிட்ட கேட்குதுங்க. குதிரை, எனக்கு தெரியலையே, இப்போ நம்மளுடைய சேர்ந்து தேடலாமா அந்த மகிழ்ச்சியை அப்படின்னு குதிரை சொல்லுதுங்க. உடனே இந்த கழுதையும் இந்த குதிரையும் மகிழ்ச்சியை தேடி நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நடந்து போகும்போது ஒரு மான் இரையை சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இதை பார்த்த கழுதை, சாப்பிட்றதுதான் மகிழ்ச்சி இருக்குமோ, நம்ம போய் சாப்பிட்லாமா, அந்த மான் எவ்வளோ ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்கு, நம்ம போய் சாப்பிடுவோமா அப்படின்னு கேட்குதுங்க. உடனே குதிரை சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் மகிழ்ச்சியை தேடலாம் அப்படின்னு சொல்லுதுங்க. அப்படியே நடந்து போகுதுங்க. போகும்போது ஒரு குயில் பாடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த கழுதை, ஈ குயில் சூப்பராக பாடுது, அது கேட்குறதுக்கே இனிமையாக இருக்குது, அது பாடுறது தான் நமக்கு ஹாப்பியாக இருக்கும், அதுதான் மகிழ்ச்சி, நம்ம அங்கே போகலாமா, அந்த பாட்டை கேட்கலாமா நல்லா அப்படின்னு கேட்குதுங்க. உடனே குதிரை சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதையை கூட்டிகிட்டு போயிருங்க. இந்த கழுதையும் குதிரை பின்னாடி போகுது. போகும்போது ஒரு கரடி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்குங்க. இதை பார்த்த கழுதை, ஏ தூங்குறதெல்லாம் மகிழ்ச்சி இருக்கும் போல, இந்த கரடி எப்படி தூங்குது பாரே, நம்மளும் இங்கேயே தூங்கிடலாமா அந்த க கரடி மாதிரி அப்படின்னு கேட்குதுங்க. உடனே குதிரை சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிருங்க. உடனே இந்த கழுதையும் குதிரை பின்னாடி போயிட்டே இருக்கு. போகும்போது ஒரு ஆட்டுக்குட்டி கத்திக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே நிற்கிது. இதை பார்த்த கழுதையும் குதிரையும், ஏன் ஆட்டுக்குட்டி இப்படி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குதுங்க. உடனே ஆட்டுக்குட்டி சொல்லுது, இல்லை இல்லை, நான் வழி தவறி இங்கே வந்துட்டேன், இப்போ எனக்கு எங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னே தெரியலை, அதனால தான் ரொம்ப நேரமாக நான் அழுதுகிட்டே இருக்கேன், யாராச்சும் என்னைய கூட்டிகிட்டு போய் அங்கே விடுவீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் என்னை அம்மா கிட்டே போய் கூட்டிகிட்டு போய் விடுவீங்களா அப்படின்னு இந்த ஆட்டுக்குட்டி குதிரையும் கழுதையும் பார்த்து கேட்குதுங்க. உடனே இந்த கழுதையும் குதிரையும் இந்த ஆட்டுக்குட்டியை போய் அதோட தாயை கண்டுபிடிச்சி அதோட தாய்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இப்போ இந்த குட்டி ஆடு இருக்கு இல்லையா, இந்த குட்டி ஆடும் அதோட தாயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ இந்த கழுதைக்கும் அந்த குதிரைக்கும் இந்த அம்மா ஆடும் இந்த குட்டி ஆடும் thanks சொல்கிறாங்க, நன்றி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரே மகிழ்ச்சியாயிருதுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சியாயிருது. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மூமெண்ட்டில் அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்கங்க. அதாவது உண்மையான மகிழ்ச்சி என்ன அப்படின்னு அப்போதாங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது மற்றவங்களுக்கு உதவுறது தான் உண்மையான மகிழ்ச்சி அப்படின்றத இந்த கழுதையும் இந்த குதிரையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கும் எது உண்மையான மகிழ்ச்சி தெரியுமா? நம்ம மற்றவங்களுக்கு உதவுறதுங்க. யாருக்காக இருந்தாலும் உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும். அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி வேறு எதுலேயுமே கிடைக்காது அப்படின்றத இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.